தளபதி வந்து சொன்ன ஒரு வார்த்தை, அதை இனிஷியலாக பதிவு பண்ணிட்டு நம்ம கடந்து போவோம்.
ஓகே.
அவர் எங்கள்கிட்ட பர்சனலாக சொன்னது முதல் விஷயம், இந்த கிளாஷ் போகுது இல்லையா, பராசக்தி அதே மாதிரி ஜனநாயகன்றதுல இந்த களத்துக்குள்ள யாரையும் காயப்படுத்துகிற மாதிரியோ அவங்க மனசு நோக்கடிக்கிற மாதிரியோ ஒரு வார்த்தை ஊடகத்தில் யாரும் பேச வேண்டாம், எனக்கு தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு.
ஓகே.
விஜயகாந்த் அவர்களை எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை காலி செய்வதற்கு வடிவேலுவை வந்து இறக்கி விட்டு வடிவேலு தரந்தாழ்ந்து போனாப்ல, அதே போல சிவகார்த்திகேயன் ட்ரை பண்றாங்க. இது சிவகார்த்திகேயன் கண்ட்ரோல்ல இது கிடையாது முழுக்க முழுக்க. ஸோ நம்ம இங்க யாரையும் அடிக்கவோ அழிக்கவோ வரல, நம்ம தீய சக்தியை மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண வந்திருக்கோம், அது கூட அவங்க அழிக்க வரல. ஸோ நம்ம அந்த ஜேர்னலில் தான் போகணும், யாரையும் வந்து காயப்படுத்தி கஷ்டப்படுத்த வேணாம்.
ம்.
தம்பி வரட்டும், வளர்ற பையன், ஏன்னா அவனுக்கான வேலை சினிமாவில் இருக்கு, நமக்கான வேலை களத்தில் இங்கே இருக்குது. அதனால தான் சாட்டையை கையெழுத்து நிற்கிறாப்புல பார்த்தீங்கல்ல, வந்து நல்லது செய்யுங்கடான்னு சொன்னால் கொலை செய்யறது ஊழல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடிச்சாரா லாஸ்ட் உங்களுக்கு முடியும் போது.